ஹாய், வாங்க, வணக்கம். கொஞ்சம் சவுண்டாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கப்பா. மெயின் ரோட்டில் வாடகை குடியிருக்கிறோம், கொஞ்சம் சவுண்டாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா ரிஷப ராசிக்கு வந்து அவ்வளோ தூரம் சொல்கிறாங்க. அந்த ஒவ்வொரு வீடியோவிலும் பார்த்திங்கன்னா டைட்டிலில் வந்து நீங்கள் இந்த தேதி வரையிலும் தான் உசுரோடு இருப்பீங்க, இந்த தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய கண்டம் இருக்குது, இந்த தேதி வரைக்கும் அப்போ மேலே நீங்கள் இருக்க மாட்டீங்க, நிறையா அப்படிலாம் போட்டுட்ருக்காங்க. அப்புறம் ஒரு வீடியோலாம் பார்த்திங்கன்னா உங்கள் காலில் விழுந்து கும்பிட்றேன், இந்த வீடியோவை நவம்பர் 9க்குள்ளே பார்த்துருங்க அப்படின்னு ஒரு வீடியோ வந்துச்சு. அப்புறம் ஒரு வீடியோவில் பார்த்து டைட்டிலில் மேலே டைட்டிலில் இருக்குது, நவம்பர் 10க்குள்ளே இந்த வீடியோ எப்படியாவது பார்த்துருங்க, உங்கள் காலில் விழுந்து சரணடைகிறேன் அப்படின்லாம் வருது. அப்புறம் இன்னொரு வீடியோ பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வீடியோவில் பார்த்தேன், நவம்பர் 9 9 இதுக்கு முன்னாடி 3 மாதமாக அப்படி தான் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. 3 மாதமாகவே இந்த மாதம் அந்த மாதம் அந்த மாதம் அப்படியே கொட்ட போகுது, கும்மிய போகுது. இப்போ வந்து ஒரு பாம்பை ஒன்று போட்டுவிட்டு இருந்தாலும் உங்களுக்கு கண்டம் இருக்குது அப்படி இப்படிங்கிறாங்க. உண்மையாகவே அதெல்லாம் நம்பாதீங்க. சும்மா அந்த வியூஸ் போகணும் அப்படிங்கிறதுக்காக கண்டென்ட்டுக்காக அது மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? இந்த இதெல்லாம் மூட நம்பிக்கையெல்லாம் விட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு யூடியூப்பில் வந்து முக்கால்வாசி பொய்யே தான், பொய், அடுத்தவங்களை ஏமாத்துறது இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. அவங்க பேசுகிறத வச்சு ஒரு வீடியோ நல்ல விஷயம் அப்படின்னா அந்த டைட்டிலில் நிறைய டெக்கரேஷன்லாம் கொடுக்க மாட்டாங்க. அது அப்படி, இது இப்படி, இது இப்படி அப்படின்னு அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? நேராக பேசுகிறவங்க டைட்டிலில் கரெக்டானதாக இருக்கும், ரொம்ப கச்ச கச்ச கச்சன்னு போட மாட்டாங்க. அப்படின்னு டைட்டிலில் பார்க்கும்போது நம்பி உள்ளே வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வைப்பாங்க. அதெல்லாம் நம்பிடாதீங்க, சரிங்களா? நம்பி ஏமாந்துடாதீங்க, மனசு கஷ்டப்படாதீங்க, மனசை தளர விடாதீங்க. ரிஷப ராசிக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு தலைவிதி இருக்குது, அது கண்டிப்பாக நடந்தே தெரியும். இந்த சேனல்காரங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, அந்த சேனல்காரங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு வந்து ரிஷப ராசி, எனக்கு ரிஷப ராசின்றதால நான் எதையும் நம்ப மாட்டேன். கஷ்டம் வந்தாலும் ஏற்றுப்பேன், நஷ்டம் வந்தாலும் ஏற்றுப்பேன். அதுமாரி பார்த்திங்கன்னா எந்த தலைவிதி வந்தாலும் நான் கண்டிப்பாக ஏற்று தான் ஆகணும். இது வரலையும் அப்படி தான் அனுபவிச்சுட்ருக்கேன். எனக்கெல்லாம் ரிஷப ராசி தான். நான் அந்த ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது ச்சீ என்ன இப்படிலாம் போட்டுட்ருக்குறாங்க அப்படின்னு எனக்கே கஷ்டமாக இருக்குது. அதான் ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒவ்வொரு டேட்டு சொல்லிக்கிட்டே வந்துட்டு இப்போ நவம்பருக்கு வந்துட்டாங்க. நவம்பருக்கு வந்து 5ஆம் தேதி சொன்னாங்க, அப்புறம் 8ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி சொன்னாங்க. 11ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு இப்படிலாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படியே டேட்டை வந்து பிளேட்டை மாற்றி போட்டாங்க. 15ஆம் தேதிக்குள்ளே உங்கள் காலில் விழுந்து கும்பிட்ற இந்த வீடியோவை எப்படியாவது பார்த்துருங்க அப்படின்னு ஒரு வயசான ஒரு கும்பிட்ற மாதிரி அசிங்கமாக இல்லை இப்படிலாம் வீடியோ போடுறதுக்கு. எதுக்கு இப்படிலாம் வீடியோ போட்டுட்டு இருக்கிறாங்க நிறைய சேனலில்? நீங்கள் வந்து யாரோ ரிஷப ராசியாக இருந்தால் அந்த வீடியோவை பார்த்து மன சங்கடப்படாதீங்க. நமக்கு என்ன தலைவிதின்னு இருக்குதோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும், சரிங்களா? எந்த ஒரு நல்லதையும் யாராலும் தடுக்கவும் முடியாது, எந்த நமக்கு ஒரு கெட்டது வந்தாலும் அதையும் யாராலும் தடுக்கவும் முடியாது. நல்லது எப்படி அனுபவிக்கிறோமோ அதேமாரி கஷ்டத்தையும் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அதேமாரி கஷ்டத்தை எப்படி அனுபவிக்கிறோமோ அதேமாரி நல்லதையும் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும், சரிங்களா? நம்ம தலையில் எழுதின எழுத்து யாராலையும் மாற்ற.